டி ஆர் மகாலிங்கம் அவர்கள் பாடிய திரைப்பட பாடல் திருவருள் தரும் தெய்வம் திருமலை தெய்வம் திருவருள் தரும் தெய்வம் திருமலை தெய்வம் தீராத எல்லாம் தீர்த்திடும் தெய்வம் தீராத எல்லாம் தீர்த்திடும் தெய்வம் திருவருள் தரும் தெய்வம் திருமலை தெய்வம் வரும் துயர் பகையாவும் மாற்றிடும் தெய்வம் வரும் பகையாவும் மாற்றிடும் தெய்வம் வாய் திறந்தே கேட்டால் வழங்கிடும் தெய்வம் வாய் திறந்தே கேட்டால் வழங்கிடும் தெய்வம் திருவருள் தரும் தெய்வம் திருமலை தெய்வம் தீராத வினை எல்லாம் தெய்வம் திருவருள் தரும் தெய்வம் திருமலை தெய்வம் தீராத வினை எல்லாம் தெய்வம் வரும் துயர் பகையாவும் மாற்றிடும் தெய்வம் வரும் துயர்பகையாவும் மாற்றிடும் தெய்வம் வாய் திறந்தே கேட்டால் வழங்கிடும் தெய்வம் வாய் திறந்தே கேட்டால் வழங்கிடும் தெய்வம் திருவருள் தரும் தெய்வம் திருமலை தெய்வம் மண்ணு புகழ் கோசலைக்கு மைந்தனான தெய்வம் மண்ணு புகழ் கோசலைக்கு மைந்தனான தெய்வம் மண்மகளும் நலர்மகளும் வழங்குகின்ற தெய்வம் மண்மகளும் நலர்மகளும் மண வணங்குகின்ற தெய்வம் தென்பொதிகை முனிவர்தொழும் திருவேங்கட தெய்வம் தென்பொதிகை முனிவர் தொழும் திருவேங்கட தெய்வம் ஸ்ரீனிவாசனாக நின்று சேவை தரும் தெய்வம் ஸ்ரீனிவாசனாக நின்று சேவை தரும் தெய்வம் மண்ணு புகழ் கோசலைக்கு மைந்தனான தெய்வம் மண்மகளும் மலைமகளும் மருவுகின்ற தெய்வம் மண் புகழ் மைந்தனான தெய்வம் மண்மகளும் மலர்மகளும் வணங்குகின்ற தெய்வம் தென்பொதிகை முனிவர் தொழும் திருவேங்கட தெய்வம் தென்பொதிகை முனிவர் தொழும் திருவேங்கட தெய்வம் ஸ்ரீனிவாசனாக நின்று சேவை தரும் தெய்வம் ஸ்ரீனிவாசனாக நின்று சேவை தரும் தெய்வம் திருவருள் தரும் தெய்வம் திருமலை தெய்வம் திராதவினை எல்லாம் தீர்த்திடும் தெய்வம் திருவருள் தரும் தெய்வம் திருமலை தெய்வம் கொண்டாடும் அன்பர் நெஞ்சில் கோவில் கொண்ட தெய்வம் கொண்டாடும் அன்பர் நெஞ்சில் கோவில் கொண்ட தெய்வம் கோவிந்தா என்றழைத்தால் குறைகள் தீர்க்கும் தெய்வம் கோவிந்தா என்றழைத்தால் குறைகள் தீர்க்கும் தெய்வம் சந்ததமும் சங்கு சக்கரம் தாங்கி நின்ற தெய்வம் சந்ததமும் சங்கு சக்கரம் தாங்கி நின்ற தெய்வம் சாரங்க பாணி என்று பார்ப்புகளும் தெய்வம் சாரங்க பாணி என்று பார்ப்புகளும் தெய்வம் கொண்டாடும் அன்ப நெஞ்சி கோவில் கொண்ட தெய்வம் கோவிந்தா என்றழைத்தால் குறைகள் தீர்க்கும் தெய்வம் சந்ததமும் சங்கு சக்கரம் தாங்கி நின்ற தெய்வம் சந்ததமும் சங்கு சக்கரம் தாங்குகின்ற தெய்வம் சாரங்க பாணி என்று பார்ப்புகளும் தெய்வம் சாரங்க பாணி என்று பார்ப்புகளும் தெய்வம் திருவருள் தரும் தெய்வம் திருமலை தெய்வம் வினை எல்லாம் தீர்த்திடும் தெய்வம் திருவருள் தரும் தெய்வம் திருமலை